ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாணி வச்சு சுண்டல் தான் பார்க்க போகிறோம். அது வெள்ளை பட்டாணி வச்சு தான் பார்க்க போகிறோம். அந்த சுண்டல் வந்து ஃபஸ்ட்டு நான் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். உப்பு போட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் எடுத்து உப்பு போட்டு கொஞ்சமாக உப்பு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மூணு விசில் வச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உப்பை நல்லா கலக்கி விட்டுட்டேன். வெயிட் போட்டு மூணு விசில் விட்டுக்கிறேன். மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா நைட்டே நம்ம ஊற போட்டுட்டோம்னா தான் நல்லா காலையில் ஈஸியாக வெந்துடும். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு பொடி தயார் பண்ணிக்க போகிறோம், மசாலா பொடி. அது என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன் உருண்டை உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி. எள்ளு மட்டும் நான் பொடி வந்து தனியாக நுணுக்கி போட்டுக்க போகிறேன். இதில் எள்ளு நுணு பொடி ஆகாது, அதனால் ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிவிட்டு கடைசியாக எள்ளு போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மூணு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் கடலை எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், பட்டாணி கடலை. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவு வெந்த பிறகு நான் வடிகட்டியில் தண்ணியை வடிச்சிட்டு வச்சுக்கிறேன். இப்போ அந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து நான் வறுத்து ஆற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு பொடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை பொடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட போகிறேன். கொஞ்சமாக கடுகு, நம்ம காஞ்ச மிளகாய் வேணாலும் தாளிச்சிக்கலாம், பச்சை மிளகாய் வேணாலும் தாளிச்சிக்கலாம். நான் இப்போ கடுகு போட்டிருக்கேன். கா மிளகா தூள் போட்டது, மிளகா உடச்சி போடுறதுனால பொடிச்சு போடுறதுனால வெறும் கடுகும் கருவேப்பிலை பெருங்காயத்தூள் மூணு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ நான் வடித்து வச்ச சுண்டல் க பட்டாணி கடலையை அதில் போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ ஏற்கனவே நம்ம அதில் உப்பு போட்டுக்கிறதுனால உப்பு அதுக்கு தேவைப்படாது. வேணால் நீங்கள் கம்மியாக இருந்ததுன்னா இப்போ செக் பண்ணிக்கோங்க. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தாக்கா நம்ம போட்டு பார்க்க முடியாது, அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் புடச்சி உடச்சி வச்சுருக்க பொடிச்சு வச்சுருக்க பொடியை வந்து இப்போ நான் போட்டுக்கிறேன். இதில் போட்ட பிறகு நம்ம தேவையான அளவு நம்ம காரம் எப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்க போகிறோம். இந்த இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற பொடியே எல்லாத்தையுமே போட்டுடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்துக்கிட்டு தான் நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துட்டேன். இப்போ எல்லா பொடியும் நான் போட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு கூட நான் ஒரு வெள்ளை எள்ளு மட்டும் இப்போ வறுத்து பொடி பண்ணிவிட்டு போட்டு கடைசியாக சேர்க்க போகிறேன். நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். இப்போ இந்த எள்ளை நல்லா வெடிக்க விட்டுட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் போட்டுக்கோங்க, நான் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். இப்போ இதை ஆறின உடனே நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நல்லா பொரிய விட்டுட்டு ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு இப்போ இந்த கலவையை நான் அதில் கொட்ட போகிறேன். இந்த பொடியை அதில் போட்டுக்குவோம். நல்லா வாசமாக இருக்கும் இந்த பொடி. நம்ம முதல்லே போட்டோம்னா அது பொடி இன்னும் இப்போ பொடியாகாது, அதுக்காக தான் நான் இப்படி போடுறேன். நீங்கள் முதல்ல வேணாலும் ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு க லாஸ்ட்டாக இதை எள்ளு பொடியை போட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஒன்றா கலந்துட்டேன். அடுத்ததாக பாருங்கள், அதுக்கு தேவையான அளவு தேங்காயும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன் பாருங்கள்.
இப்போ ஒரு அட்டகாசமான பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வித்தியாசமான இதில் எப்பயுமே நம்ம இஞ்சி பச்சை மிளகா அந்த மாதிரி போட்டு தான் தாளிப்போம். இப்போ பொடி போட்டு இந்த சுண்டல் தாளித்து வச்சுருக்கோம். இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த இது. இந்த ச நவராத்திரிக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.